கதையோட ஆரம்பத்தில் ரீசெண்டாக ஊரில் நிறைய பேர் மிஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அது ரிலேட்டடாக ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா. இது வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே இந்த ஊரில் காணாமல் போயிருந்திருக்காங்க. அப்படி காணாமல் போனவங்க திருப்பி கிடைக்கும் போது அவங்க நிர்வாண கோலத்தில் சடலங்களா மட்டும்தான் நீக்கப்பட்டிருந்திருக்காங்க. ஆனால் பாடி வெறும் நேக்கடாக கிடைச்சது அது மட்டும் கிடையாது, உடலில் ஏகப்பட்ட இடங்கள்ல நிறைய காயங்களுமே இருந்திருக்கும். ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஜெண்டர், பொண்ணு பையன் அப்படிங்கிற பாரபட்சம்லாம் இல்லை, எந்த பாடி கிடைச்சிருந்தாலுமே அந்த பாடியில் அந்த காயங்கள்ங்கிறது இருந்திருக்கும். சம்டைம்ஸ் லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களாம் மேபி அந்த காடு அந்த மனிதர்களோட சோல் ஆன்மாவை வந்து எடுத்துருச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நினைச்சிருந்திருக்காங்க. ஈவன் இப்போ இவங்க இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, இதுல ஒரு லேடி கூட ஒரு காட்டு வழியா இந்த ஊர்ல இருக்கிற காட்டு வழியா நடந்து வரும்போது என்னமோ ஒன்று இல்லைன்னா ஏதோ ஒன்று இவங்க பின்னாடியே ஒரு பத்தடி கேப் விட்டு இவங்களை ஃபாலோ பண்ற மாதிரியே இவங்களுக்கான உணர்வுங்கிறது ஏற்பட்டிருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்க ஊர்ல ஒரு லேடி ஒருத்தங்க இருந்தாங்களாமா. அண்ட் அந்த ஒரு லேடி ஏதோ ஒரு பையனை கடத்திருந்திருக்காங்க. அப்படி கடத்தப்பட்ட அந்த ஒரு குட்டி பையன் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் நேக்கடா டெட் பாடியா ஒரு இடத்துல கிடைச்சிருந்திருக்கான். ஸோ கண்டிப்பா இவ தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஊர் மக்கள் யாருமே அதுக்கப்புறம் அந்த ஒரு லேடி கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்கல. இந்த டவுன்ல ஆடு மாடு மேய்க்கிறவங்களா இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க கூட அவங்களோட ஆடு மாடுங்க கூட அந்த லேடியோட வீட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஆனா இப்படி கிராம மக்கள் எல்லாருமே அந்த ஒரு பர்டிகுலர் லேடியை டார்கெட் பண்ணி தனிமைப்படுத்தின காரணத்தாலேயே என்னமோன்னு தெரியல, கொஞ்ச நாள் கழிச்சு அவ சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. இப்போ அப்படியே கட் பண்ணி ஒரு குகைக்குள்ள காட்டுறாங்க. அங்க இந்த ரெஸ்கியூ மிஷின்லாம் பண்ணுவாங்கல்ல, யாராவது உள்ள போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வரக்கு ஆளுங்களா போவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் செஷன் மாதிரி ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். அதுல ஒரு லேடி ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க பேரு விக்டோரியா. விக்டோரியா கூடவே இன்னும் ரெண்டு பேரும் புதுசாக ஜாயின் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போதைக்கு இந்த ஒரு ரெஸ்கியூ மிஷின் ஃபெயில் ஆயிருச்சு. ஏன்னா இவங்க ட்ரைனிங் தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது ப்ராப்பராக அவங்க டைமிங்குள்ள பண்ணல. சரி அவர் அட்லீஸ்ட் குகைக்குள்ளையாவது சந்து பொந்துக்குள்ள பூந்து வராங்களா அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு ட்ரைனிங் போயிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் அந்த குகைக்கு வெளியில ஒரு மஞ்சள் கலர் சொக்கா போட்ட ஒரு ரிப்போர்ட்டர் பொண்ணு ஒருத்தி இருப்பான். அண்ட் இந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு விக்டோரியா கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு என்னென்னலாம் அவங்க பண்றாங்களோ அது எல்லாத்தையுமே டாக்குமெண்ட்ரி பண்றதா இருப்பா. ஒன்ஸ் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு விக்டோரியா அவங்க ஆளுங்க எல்லாரும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வேன் எடுத்துட்டு எங்கேயோ போறாங்க. ட்ரைனிங் முடிச்ச கையோட இப்போ ஒரு மிஷினுக்காக கூப்பிட்டு இருந்திருக்காங்க, அதுக்கு தான் போறாங்க. ஏதோ ஒரு பையன் இந்த மாதிரி காட்டுக்குள்ள போனவன் திருப்பி வரல போல, சின்ன பையன், அதனால அவனை தேடுறதுக்கு வந்திருக்காங்க. வேன்ல வந்துகிட்டு இருக்கும் போதே அந்த காடு அந்த வில்லேஜ் எல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கும், அந்த பையன் எவ்வளவு வேகமா அவனால நடக்க முடியும், நம்ம எவ்வளவு தூரம் தேடணும், அவன் தொலைஞ்சு போய் எவ்வளவு நேரம் இருக்கும், எவ்வளவு தூரம் அவனால நடந்து போயிருக்க முடியும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கான பயங்கர ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டு கரெக்டாக அந்த காட்டுக்கிட்டே அவங்க வந்துடுறாங்க. இறங்கி காட்டுக்குள்ள தேடுறதுக்காக எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ரிப்போர்ட்டர் பிள்ளையுமே இங்க நடக்கிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண போறான். அதுக்கப்புறம் அந்த பையனை தேடுறதுக்காக நாலு பேருமே காட்டுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறாங்க. கூடவே ஒரு நாயையும் கூட்டு போயிருந்திருப்பாங்க.
அந்த காடே பயங்கர அடர்த்தியா இருக்கும். ஓரளவுக்கு சமவெளியா இருக்கிற இடத்துலயுமே புல் எல்லாமே ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கும். அதனாலேயே பக்கத்துல யார் நிக்கிறாங்க அப்படிங்கறது ஒரு ரெண்டு மீட்டர் தள்ளி போயிட்டா கூட தெரியாது போல. ஸோ அந்த அளவுக்கு அடர்த்தியா இருக்கும். இருந்தாலும் ஒரு குட்டி பையனை தேடி வந்திருக்காங்களே, அந்த பையனோட பேரை சொல்லிலாம் கத்தி கத்தி இவங்களும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. சரி நீ ஒன்னா போயிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகுது, பிரிஞ்சு போகலான்னு சொல்லிட்டு நம்ம விக்டோரியா இருக்கிறாள், அவளும் ஹாரி அப்படிங்கிற இன்னொரு ஒரு பையனும் இவங்க ரெண்டு பேரும் தனியா பிரிஞ்சு வராங்க. அப்படி தொடர்ந்து அவங்க குட்டி பையனை தேடிட்டே இருக்கும்போது அப்போ அந்த ஹாரிங்கிறவன் தான் சொல்லுவான், எனக்கு என்னமோ தேடுறது வேஸ்ட் தான். ஏன் அவன் அப்படி சொல்றான்னா, லைக் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவன் இந்த வேலையில சேர்ந்திருப்பான் போல. இந்த மூணு வருஷத்துல அவன் நூறு மிஷினுக்கு மேல இதே மாதிரி நூறு மிஷினுக்கு மேல போயிருந்திருக்கான். நூறு பேருக்கு மேல தேடி அப்படி நூறு தடவை தேடி போயுமே நூறு தடவையும் யாரையுமே கண்டுபிடிக்காம வெறுங்கையை வீசிட்டு தான் வந்திருக்கான். மேபி நான் கூட போனங்காட்டி தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியல போல, எனக்கு அன்லக்கா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் உப்பையும் உன்னால கண்டுபிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஹாரி சொன்னா. விக்டோரியா அதை சீரியஸா எடுத்துக்கல. இருந்தாலும் இங்க பாரு, நான் இப்ப புதுசா தானே வந்திருக்கேன், பிகினர்ஸ் லக் அப்படின்னு ஒரு லக் இருக்குது, அந்த லக் அட்லீஸ்ட் உன்னோட அன்லக்கை ஓவர் கம் பண்ணணும்னு எதிர்பார்ப்போன்னு. அப்போ விக்டோரியாவுக்கு ஏதோ கருகிற மாதிரியான ஸ்மெல்லுங்கிறது வரும். ஆஹா எங்கேயாவது தீ கீது புடிச்சிச்சா அப்படின்ட்டு இவங்களும் வந்து பார்த்தா திடீர்னு காலில் ஏதோ ஒரு பொம்மையை முதிக்கிறாளா. சரி இங்க ஒரு பொம்மை இருக்குது, அப்போ பையன் பக்கத்துல தான் இருப்பானான்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு பதிலாக அங்க ஒரு லேடியோட பாடி இருக்கும். உயிரோட தான் இருக்கிறாங்க. என்ன அவங்களும் ஒட்டு துணி கூட இல்லாம நேக்கடா இருக்க. அதுக்கப்புறம் கயிறெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டு அந்த லேடியோட பாடியை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்களா. இது எல்லாத்தையுமே அந்த ரிப்போர்ட்டருமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நைட்டே ஆயிருந்திருக்கும். இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல ஒரு சின்ன பையனை தான் தேடி வந்திருந்தோம், இருந்தாலும் அவனை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பதிலாக துணியே இல்லாம ஒரு லேடி உயிரோட தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் சுயநினைவில் இருக்கிற மாதிரி தெரியல, அவங்கள தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி அவ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பா. அப்படி அந்த லேடியை கொண்டு போயிட்டு இருக்கும்போது சரி மூச்சு இருக்கு அப்படின்னு எதுக்கோ செக் பண்றாங்க. பார்த்தா மூச்சை காணோம். ஐயோ எங்கேயாவது செத்து போயிடுச்சான்னு கீழே படுக்க வச்சுட்டு அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க வாய்க்குள்ள சம்திங் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன எதையாவது முழுங்கிருந்திருப்பாங்களோன்னு வாய்க்குள்ள கைவிட பார்த்தா டக்குன்னு அந்த லேடி கையை பிடிச்சி ரெண்டு துண்டாக்கி இருந்திருப்பா. அந்த அளவுக்கு போட்டு வெறியோட கடிக்கிறாளா. இருந்தாலும் கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி எப்படியோ வாயெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருந்து ஏதோ பெரிய குப்பை மாதிரி சம்திங் இதையோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த லேடியும் மூச்சுட ஆரம்பிக்க அந்த டீம்ல இருந்த ஒருத்தங்களோட விரலை கடிச்சிருந்துருப்பாங்கல்ல, பாவி காப்பாற்ற முயற்சி பண்ண பாவத்துக்கு விரலை கடிக்கிற வருங்கிற மாதிரி அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு கட்டு போட்டுட்டு இருப்பாங்களா. இப்படி இவங்க கட்டு போட்டுக்கிட்டு கூடவே நம்ம விக்டோரியா ஏன் நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது மெடிசன் கீது கொடுக்கலாமேலாம் கேட்கும்போது அதெல்லாம் இல்லை புள்ள, அந்த லேடி என்ன கண்டிஷன்ல இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது. ஸோ நம்ம ஏதாவது மெடிசன் கீது கொடுத்து அது கீது ஓவர் டோஸ் ஆகி இவங்க இறந்துட்டாங்கன்னா எவன் பொறுப்பெடுத்துக்கிறது, பொறுமையா இரு, இப்போ அந்த லேடி நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது, அவங்களை கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கவே காட்டுக்குள்ள ஏதோ ஒரு பையன் கத்துற மாதிரி என்ன சத்தங்கிறத கேட்க அந்த ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சிருந்திருக்க அந்த லேடி இருக்குதுல அது முத கொண்டு திரும்பி பார்க்குது. ஸோ எல்லாருக்கும் அந்த சத்தங்கிறத கேட்டு வந்திருக்கா. டீம் லீடருக்குமே அந்த சத்தத்தை கேட்டுட்டு அந்த பையனை அப்படியே விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை. அதனால வாங்க அப்படியே ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு அங்க என்ன இருக்குதுன்னு தான் போய் செக் பண்ணுவோம் அப்படின்னு வருவாங்களா. கொஞ்சம் பொறுமையாக தான் வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ மறுபடியும் காட்டுக்குள்ள அந்த பையன் கத்துற மாதிரி இருக்க உடனே ஹாரி ஏய் குட்டி பையன் எங்கடா இருக்கிற அப்படின்னு முன்னேறி போக ஆரம்பிக்கிறாரு. ஏதோ ஒரு மரத்துக்கிட்ட இருந்து தான் சத்தம் வர மாதிரி தெரிஞ்சிருக்கும். போய் அந்த மரத்துக்கிட்ட நின்னா அது காத்துக்கு பழைய மரமாக இருக்கும் போல, க்ரீக் க்ரீக்னு அது பாட்டுக்கு ஒரு மாதிரி சத்தம் எழுப்பிக்கிட்டு இருக்க. ரைட்டு, தூரத்துலேருந்து இதுதான் நமக்கு கூப்பிடுற மாதிரி கேட்டுருந்துருக்குமோன்னு யோசிக்கும் போது அப்போ சைடில் இருக்கிற ஒரு மரத்தில் ஏதோ தவளையோட உருவத்தை செதுக்கி வச்ச மாதிரி இருக்குமா. அது தவளைங்கிற மாதிரி தான் இருக்கிற எல்லாரும் முதல்ல பார்ப்பாங்க. இருந்தாலும் அந்த ஹேரிங்கிற பையன் தான் மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி தவளை மாதிரி தெரியலாம். இருந்தாலும் இந்த ஊர் மக்கள்லாம் ஆக்சுவலி இதை ஒரு சின்ன ஒரு சேக்ரெட் பிளேஸாக வச்சுருந்துருக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தலம் மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த தவளை மாதிரியான இந்த டிராயிங் இருக்குதுல்ல, ஆக்சுவலி கால் வந்து அப்படி வளைஞ்சிருக்குதுங்கிறது தவளையை குறிக்கிறது கிடையாது, மனுஷங்களோட கால் அப்படி உடஞ்சிருக்கிறது அந்த மாதிரி ஒரு அர்த்தம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த இடத்துல தீய சக்திகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி ஊர் மக்கள்லாம் நம்புவாங்க. அது உண்மையோ பொய்யோ அது நமக்கு தேவை கிடையாது. ஆனால் இப்போதைக்கு இங்கே இருக்கிறது மட்டும் நல்லது இல்லைன்னு தோணுதுன்னு எல்லாரும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படியோ இவங்க வேன் நிற்கிற இடத்துக்கு வந்துடுறாங்களா. இன்னுமே அந்த லேடி உயிரோட இருக்கு, ஓகே ஓகே நல்லதா போச்சுன்ட்டு அங்கிருந்து கிளம்பும்போது அப்போ அந்த ரிப்போர்ட்டர் கேட்பாங்க, சரி இந்த குட்டி பையனை தேடி தானே நம்ம முதல்ல வந்தோம், அப்படி இருக்கும்போது அவனையே கண்டுபிடிக்காம இந்த லேடியை கூப்பிட்டு போறோமே, இது நீங்க ஏன் அந்த பையனை காப்பாத்தலையான்னு கேட்டா, யாரை முதல்ல கண்டுபிடிச்சோமோ அவங்கள தான் காப்பாற்றணும், ஏன்னா அதுதான் புரோட்டோகாலுங்கிற மாதிரி டீம் லீடர் சொல்லிட்டு வேன் எடுத்துட்டு கிளம்புறாங்க.
அந்த
ஆனா அப்படி பொறுமையா கிளம்பி வந்துகிட்டு இருக்க எந்த கரப்பாம்பூச்சி கண் வச்சதுன்னு தெரியல, அவங்க வண்டியோட டயர் ஒரு சேத்துல மாட்டிருச்சு. கீழே இறங்கி இவங்க காரை தள்ளிக்கிட்டு இருப்பாங்களா, வெளியில எடுக்கவே முடியல. அப்போ அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணுமே வெளியில இருந்துகிட்டு இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பா. ஆனா அவளுக்கு மட்டும் காட்டுக்குள்ள இருந்து ஏதோ மர்மமா யாரோ மூச்சுடுற மாதிரியான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மரத்துல கயிறை கட்டி டயர்ல கட்டையை முட்டை கொடுத்துன்னு சொல்லி எப்படியோ வேனை வெளியில எடுத்துட்டு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டு இருக்க அடுத்தது இன்னொரு ஒரு தடங்கள். அங்க போற வழியில ஏகப்பட்ட மரங்கள் அப்படியே கீழே சாஞ்சிருந்திருக்கும். இப்போ இதுங்களெல்லாம் வேற அறுத்துட்டு போகணுமாடான்னு டீம்ல இருக்கிற எல்லாரும் கடுப்பாக அப்போ வேன்குள்ள வச்சிருந்த அந்த லேடி இருக்கிறாங்கல்ல, அவங்க கண் விழிச்சிடுறாங்களா. அவங்க சுயநினைவில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே விக்டோரியாவும் இந்த மாதிரி நாங்க ரெஸ்கியூ டீமை சேர்ந்தவங்க தான், காட்டுக்குள்ள உங்களை கண்டுபிடிச்சோம், உங்களை பத்திரமா கூட்டிட்டு போறோம், கவலைப்படாதீங்கலாம் சொல்லி தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்கள அமைதியாக்கலான்னு பார்த்தா அவங்க தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் தெளிவா ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த காட்டுக்குள்ள யாரு வந்தாலும் வெளியிலேயே போக முடியாது. என்ன மேடம் சொல்றீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் பிள்ளையும் லைக் ஃபர்தரா சொல்லுங்க அப்படின்லாம் கேட்கும்போது அப்பதான் சொல்றாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சோஃபியா அப்படின்னு சொல்லி இந்த ஊர்ல ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தாலாமா. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் வச்சிருந்த காரணத்தால தன்னோட ஹஸ்பண்டையே அந்த பொண்ணு கொலை பண்ணியிருந்திருக்கா. ஒரு வகையில அது நியாயமாக இருந்தாலும் எப்படி நீ ஒரு ஆண் மகனையே கொலை பண்ணுவேன்னு சொல்லி அவளை பிடிச்சி அடிச்சு அவ காலெல்லாம் உடைச்சு ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி அவ துணியெல்லாம் கிழிச்சு அவளை நேக்கடா ஏதோ ஒரு குழியில போட்டாங்களாமா. ஆனா அந்த ஒரு குழியில இருந்து தான் அடுத்த நாள் ஒரு தீய சக்தியுமே வெளியில வந்தது. அந்த நாள்ல இருந்து ஊர் மக்களுக்கு மத்தியில ஒரு சின்ன பொருளைங்கிறது கிளம்ப ஆரம்பிச்சது. நைட் டைம்ல கால் உடைஞ்ச ஒரு பொண்ணு ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு இருப்பா. அவ யாரெல்லாம் கண்ணில் தென்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் கொன்னு அவங்களோட துணியெல்லாம் கிழிச்சு அவங்கள காட்டுக்குள்ள சாகடிச்சிருந்திருப்பா. அதனால தான் இந்த கிராமத்துல இருக்கிற யாருமே இந்த காட்டுக்குள்ள வர்றது கிடையாது. ஏன்னா இந்த காட்டுக்குள்ள வந்தாங்கன்னா தீய சக்தியா மாறி இருக்கிற அந்த ஒரு சோஃபியா, அந்த ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொம்பளை, அவளை கொன்னதுக்காகவும் அவளை அன்னைக்கு அப்படி டார்ச்சர் பண்ணதுக்காகவும் பழி வாங்குறதுக்காக இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிறா. அதனாலதான் சொல்றேன், இந்த காட்டுக்குள்ள இருந்து நம்மளால வெளியிலேயே போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவே ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டு அங்கே முன்னாடியில் இருக்கிற மரத்தை வெட்டலாம் அப்படின்னு ரம்பத்தில் போயிருந்துருப்பானுங்க. இருந்தாலும் அது பெருசாக வேலைக்கான மாதிரி தெரியல. அதனால சரி இந்த வழியாக போக முடியலன்னா என்ன, நம்ம ஏற்கனவே வந்த வழியிலேயே சுற்றி போய்க்கலான்ட்டு காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, வேன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ரைட்டு இதை வச்சு கொஞ்ச நேரம் இழுத்துருவாங்கன்னு பார்த்தா இல்லை இல்லை வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா. அப்புறம் அங்கேருந்து ஒரு யூட்டர்னை போட்டு திருப்பி வந்துகிட்டு இருக்க ஒரு இடத்துல ரோடு வந்து பிரியுது. பட் இந்த ரோடுங்கிறது மேப்லேயே காணும். அருமை, எங்கே வந்து நிற்கிறோன்னு தெரியலையேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அதனால அந்த இடத்துல ரெண்டு வழிங்கிறது பிரியுது. ரெண்டு வழியுமே கொஞ்சம் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக ரெண்டு வழியிலையும் ஆளுங்களை விட்டு போய் பார்க்க சொல்கிறாங்களா. அந்த ரிப்போர்ட்டரும் அந்த லேடி கிட்டே இவ்வளோ நேரமாக என்ன நடந்துச்சுன்னா கேட்டு தெரிஞ்சிருந்துருப்பாங்கல்ல. ஸோ அதே எல்லாத்தையுமே இப்போ கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி இது எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறா. ஹீரோயினும் ஹேரியும் இந்த வழியாக இது போக முடியுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வந்துருப்பாங்களா. அப்படி அவங்க வந்த வழியில் அங்கே வைக்கோலால் சம்திங் ஏதோ ஒரு பெரிய உருவங்கிறது உருவாக்கப்பட்ட மாதிரி தெரியும். ஒருவேளை காற்றுக்கு கீது அடிச்சு இப்படி மரத்தில் ஒட்டி இருந்திருக்குமோங்கிற மாதிரிலாம் அவங்க நினச்சாலுமே ஸ்டில் அதை பார்க்கும்போது லைட்டாக ஒரு மாதிரி ஜர்க்காக தான் செய்யுது. எங்கே இருந்தாலும் சீக்கிரம் வாங்க, சரியான வழியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு டீம் லீடர் கூப்பிடும்போது சரின்ட்டு இவங்களும் வந்துடுறாங்க. அப்புறம் மறுபடியும் கார் எடுத்துட்டு போகிட்டு இருக்கேன். ஆனால் அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அந்த டீம் லீடர் சம்திங் பின்னாடியில் திரும்பி இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அவள்தான் முன்னாடியில இருந்த வைக்கோல் மேல மோதிடுறான். வண்டிக்கு எதுவும் ஆகலைன்னு இவங்க வேன் விட்டு இறங்குறாங்க. டக்குன்னு அந்த நாய் கீழே இறங்கி காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது. இப்போ அந்த நாயை பிடிக்கிறதுக்காக பின்னாடி சில பேர் போக அந்த ரிப்போர்ட்டர் போலையுமே கேமரா எடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடியே போயிருந்துருப்பா. ப்ளீஸ் ப்ளீஸ் நடக்கிறதுல நானும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் இருங்க அப்படின்ட்டு. அதுவே வேன் கிட்ட அந்த டீம் லீடர் அந்த வைக்கோல் மேலே மோதி இருந்திருப்பாங்கல்ல. ஸோ சம்திங் கீழே ஏதோ பிரச்சனை போல அதை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறாங்க. அது அந்த ரிப்போர்ட்டர் புள்ள மாதிரி தான் தெரியுது. ஹே மச மசம் நின்னுட்டு இல்லாம போய் ஒரு ஸ்பேனர் எடுத்துட்டு வாடின்னு சொல்லக்குள்ள விக்டோரியா தான் இன்னொரு பக்கம் வந்து ஸ்பேனர் எடுத்து தரால. சரின்னு அந்த ஸ்பேனரை வாங்கினவரும் இவ ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு திரும்பி பார்த்தா காணும் அந்த ரிப்போர்ட்டரை. ஏ இங்கே நின்றுட்டு இருந்தவ எங்க அப்படின்னு விக்டோரியாட்ட கேட்டா, என்னது அந்த ரிப்போர்ட்டரா, அவ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த நாய் பின்னாடியே போயிட்டாளேன்னு சொல்லக்குள்ள ஒருவேளை இருட்டில் நான் வேற ஏதாவது பார்த்துருந்துருப்பணும்னு யோசிச்சுட்டு சரின்னு வேனை திருப்பி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தா அப்போ வேனுக்கு முன்னாடி இவங்க கூட்டிட்டு வந்து அந்த நாய் இருக்குதுல்ல அது நிக்கிற மாதிரி தெரியுமா. ஏ எங்க என்னடா பண்ற அப்படின்னு கீழே இறங்கி வந்து அந்த டீம் லீடருமே அந்த நாய்க்கிட்ட நெருங்கினா அந்த நாயோட கழுத்துல இருந்த காலரை காணோம். காலர் எங்க போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த நாய்க்கிட்ட அவர் போக போக அந்த நாய் பின்னாடியே போகுது. ஸோ அப்படியே அந்த டீம் லீடர் இருட்டுக்குள்ள போறாரு. அதுவே அந்த நாயை தேடிட்டு காட்டுக்குள்ள ஒரு மூணு பேர் போயிருந்திருப்பானுங்கல்ல. இவங்க மூணு பேருமே அந்த நாய் ஏதோ ஒரு இடத்துல போய் பயந்து அலற மாதிரியான சத்தங்கிறத கேட்டிருந்திருக்கும். சம்திங் ஏதோ ஒரு சின்ன கொகா மாதிரி ஒன்று இருக்குமா, இதுக்குள்ளதான் போயிருக்கும் போலேன்னு அந்த நாயை திருப்பி மீட்டு வரக்காக ஒரு நபர் ஹெட்லைட்லாம் மாட்டிக்கிட்டு அவர் அந்த குகைக்குள்ள போகிறாரு. அந்த சின்ன ஒரு பொந்து மாதிரி இருக்கு. அதுவே வேன்ல இருக்கிற விக்டோரியாவால ரேடியோல வந்து இவங்க பேஸ்ல இருக்கிற டீம்லாம் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறதுல அவளால கேட்க முடியுது. காட்டுக்குள்ள காணாம போன அந்த பையனை தேடுறதுக்காக முதல்ல இந்த ஒரு டீம் அனுப்பிட்டு இருந்திருக்காங்களா. ஸோ இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டு வரல, இவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வரலன்ட்டு ரெண்டாவதா வேற ஒரு டீமை அந்த பசங்களை தேடுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பி விடுற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இதை ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம விக்டோரியா கேட்கறாளாம். இல்லைங்க நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், இங்க இங்க நாங்கள் வேற ஒரு லேடியை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு விக்டோரியா எவ்வளவுதான் சொன்னாலுமே அவ பேசுறதுல நாங்கள் ஆப்போசிட்ல கேட்ட மாதிரியே தெரியல. ஆனா அப்போ இவங்க காப்பாத்தின அந்த ஒரு லேடி எந்திரிச்சுக்கு வந்துட்டு, நான் தான் சொன்னேன்ல இங்கிருந்து நம்மளால போக முடியாதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்களா. அதுவே இங்க காட்டுக்குள்ள அந்த நாயை தேடிட்டு அந்த பொந்துக்குள்ள ஒருத்தர் போயிட்டு இருப்பார்ல, தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாரு. அந்த பொந்தும் நீண்டுகிட்டே இருக்கும். ஆனா அதுவே வேன்ல அந்த நாயா இருக்கட்டும், ஈவன் அந்த டீம் லீடர் இருக்கிறார்ல, ஸோ அவருமே வந்து வேன்ல ஏறி உட்காந்துக்கிறாரா. ஆனா அந்த நாயும் சரி அந்த டீம் லீடரும் சரி ஒரு மாதிரி அமைதியா மர்மமா இருக்கிறாங்க. இவங்க ரெஸ்கியூ பண்ண அந்த லேடி இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுமே ஒரு மாதிரி பயந்த மாதிரியே அப்படியே ஓரமா உட்காந்துக்கிட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு போ, இனிமேல் நம்மளால இங்கிருந்து தப்பிக்க முடியாது, அவ நம்மளை இங்கிருந்து போக விட மாட்டா, அவ இந்த ஊர் மக்களை பழி வாங்கணுங்கிறக்காட்டி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறா, நம்மளால கண்டிப்பா இங்கிருந்து எஸ்கேப் ஆக முடியாதுங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனா டீம் லீடர் சடனா ஃபுல் ரேஸ்ல வண்டியை எடுக்கிறாரு. அங்கிருந்து அந்த நாயை தேடிக்கிட்டு பொந்துக்குள்ள ஒருத்தர் போயிருந்திருப்பார்ல, ரொம்ப தூரம் போயிருந்திருப்பாரு. ஒரு இடத்துல ஒரு ஒரு செல்போன் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரா. போன் இருக்குதுன்னா யாராவது ஆளுங்க கீது உள்ள இருப்பாங்களோ அப்படின்னு அவருக்கு தோணுது. இருந்தாலும் ஃபர்தரா போக வேண்டாம், நீங்க தேடினது போதும், வெளியில வாங்க அப்படின்னு வெளியில இருக்கிற அந்த ரிப்போர்ட்டரும் ஹாரியும் கூப்பிடும் போது அவரும் திரும்புறாரு. பார்த்தா அந்த இடத்துல ஒரு தலை ஒண்ணு இருந்திருக்கு. அது அந்த ஆள் கவனிக்கல. அதுவே இங்க அந்த டீம் லீடர் வண்டியை சக்கட்டு மேனிக்கு போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிருந்திருப்பார்ல, பயத்துல நம்ம விக்டோரியாக்குள்ள என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே வேனை ஓபன் பண்ணிட்டு கீழே விழுந்திருப்பான். காட்டுக்குள்ள இருக்கிற இவங்க மூணு பேருக்கும் திடீர்னு ஏதோ சைரன் அடிக்கிற மாதிரியான சத்தங்கிறதை கேட்கும். என்னடான்னு பார்த்தா அந்த வண்டியை டீம் லீடர் வேகமா ஓட்டு வந்திருப்பார்ல, கொண்டு போய் ஒரு லேக்ல இறக்கி இருந்திருப்பாரு. அப்படி மூழ்கிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த வேன் வந்து அப்படி அந்த சைரன் எழுப்புற மாதிரியான சத்தத்தை எழுப்பிக்கிட்டு இருக்க, ஈவன் விக்டோரியாவும் அதை பார்த்துட்டு அவளுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படி ஆடி போய் நின்றுட்டு இருக்கிறா. ஆனா அப்போ அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ ஒரு நபர் எந்திரிச்சு போற மாதிரி தெரியுமா, அது டீம் லீடரா இருப்பாரோன்ட்டு நம்ம விக்டோரியா நேரா அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க, எவ்வளவுதான் கத்தி கத்தி கூப்பிட்டு பின்னாடியிலே போனாலுமே அந்த டீம் லீடர் பதில் சொல்ற மாதிரி தெரியல. அவன் பாட்டுக்கு வேகமா தொடர்ந்து காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டே இருக்கிறான். காட்டுக்குள்ள போயிருந்த மூணு பேருமே அந்த சைரன் சத்தம் எங்கே கேட்டதோ அந்த திசையை நோக்கி வந்து அங்க தண்ணிக்குள்ள அந்த கார் கவுந்திருக்கிறத பாத்துறாங்க. ஐயோ விக்டோரியா லீடர் இவங்களுக்குலாம் என்னாச்சு அப்படின்னு பதறி போகும்போது அப்போ திடீர்னு ஒரு பாடி மேலே வருமா, அது அந்த டீம் லீடரோட பாடி தான். அந்த பாடியை எடுத்து வச்சு இவங்களும் நெஞ்செல்லாம் அமுக்கி பார்க்குறாங்க, சிபிஆர்லாம் கொடுத்து பார்க்குறாங்க, எதுவுமே வேலைக்காகல, அவன் இறந்துட்டான். அப்படின்னா நம்ம விக்டோரியா ஒரு பாடியை ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்திருப்பாள்ல, அந்த டீம் லீடரை ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்திருப்பாள்ல, அந்த ஒரு ஆள் என்னன்னா கூப்பிட கூப்பிட நிற்காம தொடர்ந்து போயிட்டே இருந்தவன் சம்திங் அந்த காட்டுக்கு நடுவில் ஏதோ ஒரு ஷெட்டு மாதிரி ஒரு இடம் இருக்கும், அதுக்குள்ளே போவானா. பின்னாடியே விக்டோரியாவும் போயிட்டு, யோ என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டான். அவன் ஏதோ சவுத்தை பார்த்து அப்படியே நின்றுகிட்டு இருப்பானா. விக்டோரியா நிற்கிறக்கும் அந்த டீம் லீடர் நிற்கிறக்கும் நடுவில் ஒரு சின்ன ஓட மாதிரி ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆளை எட்டி பார்க்கலாங்கிற மாதிரி கொஞ்சம் விக்டோரியா எப்படி நகுந்தா, விக்டோரியா எங்கே நகராலோ அதே பகுதியில் அந்த டீம் லீடரும் நகர்றான். என்னடா அவன் ஜோக் பண்ணுறானா அப்படின்னு விக்டோரியாவுக்கு செம்மையாக கடுப்பாகுது. இருந்தாலும் அவன் நகர்னா இவனும் நகர்றான். கையை தூக்குனா அவனும் கையை தூக்குறான். சரி இரு இன்னைக்கு இவனை வச்சு ஒரே அமுக்க அமைக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு அப்படியே சைடாக கார்னராக போயிட்டு முன்னாடி நடக்க ஆரம்பிக்க அந்த உருவமும் முன்னாடி நடக்கும். பட் அது முன்னாடி போக முடியாது, அந்த இடிச்சுக்குது. பொறுமையாக விக்டோரியா கிட்ட போயிட்டு தலை அப்படின்னு சொல்லி ஷோல்டரில் கை வச்சா திரும்பி பாக்குது. உள்ள உருவமே இல்லாமல் இருக்க அப்படியே மயங்கி போயிடுறா. இங்கே இவங்க மூணு பேர் அந்த டீம் லீடரோட பாடியை கண்டுபிடிச்சிட்டாங்களா. இருந்தாலும் நம்ம விக்டோரியாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க காப்பாற்றின அந்த ஒரு லேடியா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரையும் காணோம் அப்படின்னு அங்கிட்ட இங்கிட்ட தேடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு பிரிட்ஜு கடியில இவங்க காப்பாற்றின அந்த லேடி இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க ஒளிஞ்சு ஒரு மாதிரி பம்பிக்கிட்டு இருப்பாங்களா, அவங்கள கண்டுபிடிக்கிறாங்க. ஓ விக்டோரியாவும் மயங்கி விழுந்திருப்பாள்ல. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ கண் வெளிச்சவளும் எந்திரிச்சு போறா. உடம்பெல்லாம் பயங்கர வீக்கா இருக்குது, அந்த அளவுக்கு பயந்து பயந்துருக்கா. இருந்தாலும் எப்படியாவது இங்கிருந்து போகணும் அப்படின்னா அங்க இருக்கிற இன்னொரு ஒரு ரூம்குள்ள போகும்போது அங்க ஏகப்பட்ட இந்த அந்த சோளக்கொள்ள பொம்மை மாதிரி அந்த வைக்கோல் வச்சு பொம்மையெல்லாம் கட்டி வச்ச மாதிரி தெரியுது. இருந்தாலும் வேற ஒரு ரூம்குள்ள போகக்குள்ள அந்த இடத்துல ஏதோ ஒரு கப்பலோட போட்டோ ஒன்று இருக்கும். அதுல இருக்கிற லேடி வேற யாரும் கிடையாது, இவங்க இப்போ ஒரு லேடியை காப்பாத்திருந்திருக்காங்கல்ல அதே லேடியா தான் இருக்குமா. கூடவே அங்க இருக்கிற ட்ரங்க் பட்டியில நிறைய அந்த நியூஸஸ் எல்லாம் இருக்கும். அந்த நியூஸ் என்னன்னா, இந்த சோஃபியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி இருந்துச்சுல்ல, அதே நியூஸ் தான். ஆனா விக்டோரியாவுக்கு அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இந்த கிழவி ஒரு சோஃபியா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கதையை சொன்னுச்சுல, தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ண காரணத்தால ஊர் மக்கள் எல்லாரும் கொன்னுட்டாங்க அப்படின்னு, அந்த சோஃபியா இந்த லேடியா இருக்குமோன்னு லைட்டா ஒரு பயம் வருது. அதனாலேயே ரேடியோ வச்சு மத்தவங்களை கான்டாக்ட் பண்றதுக்காக ட்ரை பண்றா. உங்க கூட இருக்கிறவ அவ நல்லவ மாதிரி தெரியல, அவ தான் தன்னோட ஹஸ்பண்டையே கொலை பண்ணது, அவகிட்ட இருந்து எதுக்கோ கொஞ்சம் தள்ளி இருங்க தள்ளி இருங்க அப்படின்னு எவ்வளவு சொல்லிட்டே இருந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா அப்போ சீலிங்ல இருந்த ஒரு வைக்கோல் விக்டோரியாவை அட்டாக் பண்றதுக்காக போக, அதுவே காட்டுக்குள்ள இவங்க மூணு பேரு வேனும் தண்ணிக்குள்ள மூழ்கிருச்சு, விக்டோரியாவையும் காணோம். இந்த லேடி தான் கடைசியா விக்டோரியா கூட இருந்திருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட எவ்வளவுதான் விக்டோரியா எங்க போனா என்ன ஆச்சு ஏதாவது தெரியுமா அப்படின்னு எவ்வளவு கேள்வி கேட்டாலுமே பேய் அரைஞ்ச மாதிரி அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியாம தீ மூட்டிட்டு அதே இடத்துல கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாங்களா. சைட் பை சைடு அந்த ரேடியோல இவங்க பேஸ்ல இருந்து வெவ்வேறு டீம் எல்லாம் ரெஸ்கியூக்காக அனுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் எல்லாம் கேட்டுட்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க பேசுறது தான் அங்க பேஸ்ல இருக்கிற யாருக்கும் கேட்கல. சரி நம்ம இருக்கிற இடத்த மேப்லயாவது மார்க் பண்ணலாம் அப்படின்னா அவங்க வச்சிருக்க டேப் எடுக்கும்போது அப்போ நம்ம விக்டோரியாவோட கோப்ரோ ஒன்று இருக்கும். அவ ஒரு கேமரா வச்சிருந்திருப்பாளா, அது கூட இந்த டேப் கனெக்ட் ஆயிருந்திருக்கும் போல. இங்க இருக்கிற ஏதோ ஒரு புதக்குழியில விக்டோரியா மாட்டிருக்கிற மாதிரி தெரியுமா. ஸோ உடனே அங்கிருந்து கிளம்புறவங்களும் அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணுகிட்ட நான் இங்கே இருந்து அந்த லேடியை பார்த்துக்கு நாங்கள் போய் அவளை காப்பாற்றி கூட்டிட்டு வரோன்னு அவங்களும் ஒரு ஸ்டிக்கெல்லாம் எடுத்துட்டு போய் பக்கத்துல இங்க எங்க புதக்குழி மாதிரி இடம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு ஒரு ஸ்டிக்கெல்லாம் வச்சுட்டு அந்த புதக்குழியில தேடிட்டு இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு நபர் பிளார் ஸ்டிக்கை கொளுத்தி உதவிக்காக சிக்னல் கொடுக்கக்குள்ள அதை அவங்க பாத்துறாங்க. உடனே கிட்ட போயிட்டு அவளுக்கு உதவி பண்ணும்போது எஸ் அது விக்டோரியா தான். ஆனா அவ பாக்குற பார்வை அது சரியா இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணி அந்த புதக்குழியில இருந்து அவளை காப்பாத்திடுறாங்களா. அதுக்கப்புறம் அவங்க நெருப்பு பத்த வச்சிருந்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு நம்ம விக்டோரியாவை கூட்டிட்டு வரும்போது ஆல்ரெடி இவங்க காப்பாத்தின அந்த ஒரு லேடி அங்க ஏதோ மயக்கத்துல கிடக்கிற மாதிரி கிடப்பாங்களா. அப்போ விக்டோரியா இவங்க காப்பாத்தின இந்த ஒரு லேடி தான் அந்த லேடி சொல்லிட்டு இருந்த அந்த சோஃபியாங்கிற நபர், இந்த லேடி தான் தன்னோட ஹஸ்பண்ட் வந்து கொலை பண்ண மாதிரி தெரியுது.
இவ தான் ஒரு சூனியக்காரியா இருக்கணும், ஏன்னா அந்த டீம் லீடருக்கு ஏதோ இவ மந்திரம்லாம் வச்சுட்டா போல, அவர் ஒரு மாதிரி கான்சியஸை லூஸ் பண்ணிட்டு பஸ்ஸை கொண்டு போய் வேனை கொண்டு போய் தண்ணிக்குள்ள இறக்கிட்டாரு. இவ ரொம்ப டேஞ்சரான ஒருத்தி, நம்ம முதல்ல அந்த டீம் லீடரை போய் கண்டுபிடிச்சாகணும்னு சொன்னா, ஆனா டீம் லீடரோட பாடியை இப்போதான் நாங்க தண்ணிக்குள்ள இருந்து எடுத்தோம் அப்படின்னு ரிப்போர்ட்டர் சொல்லும் போது ஹாரியும் சரி நான் ரொம்ப டயர்டா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு சொல்லக்குள்ள விக்டோரியாக்கு கடுப்பாகும். என்னடா நான் ஏதோ வளர்றேன்னு நினைக்கிறியா? இல்ல விக்டோரியா அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ தேவையில்லாமலாம் யோசிக்காத, நாங்க போய் முதல்ல நாயை கண்டுபிடிச்சிட்டு வரோம் அப்படின்னு ஹாரியும் இன்னொரு ஒரு நபரும் அங்கிருந்து போயிருவாங்களா. அதுவே ரிப்போர்ட்டர் தான் நம்ம விக்டோரியா கிட்ட, கவலைப்படாத புள்ள, அவனுங்க நம்புறானுங்களோ இல்லையோ நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன், ஒருவேளை நீ சொல்றது மட்டும் உண்மையா இருக்குங்கிற பட்சத்தில் இந்த கிழவிக்கிட்ட நம்ம மாட்டி சாக தான் போறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கவே அங்க அவங்க உட்கார வச்சிருந்த அந்த ஒரு கிழவியை ஆளை காணோம், அந்த சோஃபியாவை ஆளை காணோம். அந்த லேடி கொஞ்சம் தூரமா போயிட்டு அங்க ஏதோ மரத்துக்கிட்ட நெருப்பு மூட்டி சம்திங் ஏதோ காடு மாதிரி கையில எடுத்து அப்படியே அந்த நெருப்பு கட்டிலாம் காமிச்சு ஏதோ மந்திரங்கள்லாம் சொல்ற மாதிரி இருக்க விக்டோரியா அந்த லேடியை காணோன்னு தெரிஞ்சோன்னுமே பேக்ல இருந்து ஒரு கன்னை எடுத்துக்கிட்டு அந்த லேடியை தேடி போக ஆரம்பிக்கிறா. அவங்க காட்டுக்குள்ள தீ மூட்டிட்டு உட்காந்து இருந்திருக்காங்கல்ல, அதனால ஈஸியாவே விக்டோரியா கண்டுபிடிச்சிடுறாளா. பின்னாடி போய் அப்படியே கன்னை வச்சுட்டு மரியாதையே போதும் எல்லாத்தையும் நிறுத்தடி சூனியக்காரின்னு சொன்னா, இது எதையுமே நிறுத்த முடியாது, அந்த சூனியக்காரி அவகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கு நம்ம பலி கொடுத்தாகணும், அவ அவ உன்னை தேடிதான் வரா, எப்படியாவது இருக்கிற எல்லாரையும் நீ தான் காப்பாத்தணுங்கிற மாதிரி சொல்லி விக்டோரியாவோட கையில இருக்கிற கன்னை வச்சு தன்னைத்தானே ஷூட் பண்ணிட்டு அவ இறந்து போக சத்தத்தை கேட்டுட்டு அந்த ரிப்போர்ட்டர் அங்கே வராங்க. வந்து பார்த்து, ஏய் என்னடி சும்மா ஒரு பேச்சுக்கு தான் எடுத்துட்டு போறேன்னு பார்த்தா கொன்னுட்டியேன்னு கேட்டா, இல்லை நான் ஒன்றும் பண்ணலை, அவளே தான் ஷூட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு விக்டோரியா சொன்னாலுமே சத்தம் கேட்டு அந்த நாயை தேடி போன மிச்சம் ரெண்டு பேருமே வந்துடுறானுங்க. என்ன நடந்துச்சு, யார் ஷூட் பண்ணான்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ரிப்போர்ட்டர் இவ தான் இவ தான் விக்டோரியா தான் ஷூட் பண்ணாங்கிற மாதிரி சொல்லக்குள்ள அதோட அந்த ரிப்போர்ட்டரை நிறுத்தல கேமரா எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்க, நாங்கள் வந்த இடத்துல ஒரு லேடியை கொலை பண்ணிட்டாங்க, யார் பண்ணதுன்னா ஏதோ இவ தான் பண்ணனா, கமான் சொல்லு விக்டோரியா, ஒருத்தங்களை கொலை பண்ணது உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்கும்போது விக்டோரியா சண்டைக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி உட்கார வைக்கும் போது அப்பதான் நம்ம விக்டோரியா அவ தலையில ஒரு கோப்ரோ இருக்கும்ல, அதோட மெமரி கார்டு எடுத்து கொடுத்துட்டு நடந்தது எல்லாமே இந்த கோப்ரோல ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும், செக் பண்ணி பாருங்கிற மாதிரி கொடுக்க சரின்னு அவங்களும் டேப்ல போடுறாங்களா. ஆனா அது வேலை செய்யல. மெமரியை வச்சு இப்படி செக் பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் ஒரு நபர் அந்த நாயை தேடி போயிட்டு அந்த ஒரு பொந்துக்குள்ள ஒரு ஃபோன் ஒன்று கண்டுபிடிச்சிருந்திருப்பாரா. ஸோ மேபி அந்த ஃபோனோட மெமரியில ஏதோ ஒன்று இருக்குமான்னு அந்த ஃபோனோட மெமரியை கழட்டி அந்த டேப்ல போட்டு பார்க்குறாங்க. அப்படி போட்டு பார்த்தா அப்போ காட்டுக்குள்ள காணாம போன அந்த சின்ன பையனும் கூடவே அவன் கூட ஒரு அண்ணன் வந்து வந்திருப்பான், ஒரு பெரிய பையன் வந்து வந்திருப்பான். அந்த பெரிய பையன் சும்மா அந்த சின்ன பையனை பிராங்க் பண்ணலாங்கிற மாதிரி தான் காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு அவனை பயமுறுத்தலாம், அவன் பயப்படுறத ரெக்கார்ட் பண்ணலாங்கிற மாதிரி இருந்திருப்பானா. அண்ட் அப்போ எதர்ச்சியா அந்த லேடி அவங்க காப்பாத்திருந்திருப்பாங்கல்ல, அந்த லேடி அவங்க சொக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த காட்டுக்குள்ள சோஃபியா அப்படின்னு சொல்லி ஒரு பிரேத ஆன்மா இருக்குதுல்ல, அந்த சூனியக்காரி, அந்த சூனியக்காரியை போக வைக்கலாங்கிற மாதிரி ஏதோ ஒரு ரிச்சுவல் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு பூஜை பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா அந்த பூஜையோட விளைவாக அங்க ஒரு பிளாஸ்ட்ங்கிறது ஏற்பட அதை பார்த்தோன்னே அந்த குட்டி பையன் பயந்து அலறி அடிச்சு அங்கிருந்து போயிருந்திருப்பான். அதோட வீடியோவும் கட்டாயிருந்திருக்கும். ஸோ எப்படிதான் அந்த குட்டி பையன் உள்ள வந்து காணாம போயிருந்திருக்காங்கிற விஷயம் எங்களுக்கு புரிய வருது. அண்ட் அதை பார்க்கும்போது தான் நம்ம விக்டோரியாவுக்கும் ரைட்டு, அப்போ நம்ம தேவையில்லாம அந்த ஒரு லேடியை சந்தேகப்பட்டுட்டோம் போல, இவ்வளவு நேரமா அந்த லேடி தான் நம்மளை அந்த ஒரு ஆன்மா கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு புரியுது. ஆனா இப்போ ரேடியோல அந்த ரெண்டாவதா இன்னொரு ஒரு ரெஸ்கியூ டீம் வரதா இருந்திருக்கும்ல, அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த சத்தம் கேட்ட உடனேயுமே சரி அப்படின்னா அந்த ரெஸ்கியூ டீம் இங்கே தான் பக்கத்துல எங்கேயாவது ரோட்ல இருப்பாங்க, அவங்கள போய் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆகிடலான்னு தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்களா. அப்படி அவங்க தொடர்ந்து நடந்து வந்துகிட்டே இருக்க அங்க மரத்தோட ஒரு தண்டுல தவளை மாதிரியான உருவத்தை செதுக்கி இருப்பாங்கல்ல, அங்கதான் வராங்க. ஸோ அதை பார்க்கும்போது தான் ரைட்டு நம்ம திருப்பி சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு தான் வரோம்னு அவங்களுக்கு புரியுது. ஆனா அப்ப சடனா ஒரு மாதிரி பயந்து போன விக்டோரியாவும் வேக வேகமா இது வரைக்கும் அந்த லேடி அவங்க காப்பாத்திருந்திருப்பாங்களா, அந்த லேடி தொடர்ந்து ஏதோ மந்திரம்லாம் சொல்ற மாதிரி இருந்திருக்கும். அந்த மந்திரத்தை இப்போ நம்ம விக்டோரியா தொடர்ந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக சொல்லிட்டு இருக்கும் போது அந்த ஹாரி இருக்கிறான்ல, அவனோட பாடி அப்படியே ஆகாயத்துல பறந்து அந்த தவளையோட அச்சு இருந்ததுல அந்த ஒரு கொம்புலயே குத்தி அவன் அங்க சாகடிக்குது. அதை பார்த்தோன்னே பயந்து போய் அலறி அடிச்சு மூணு பேர் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருந்திருப்பாங்க. அப்படி விக்டோரியாவும் ரிப்போர்ட்டரும் வேகமா ஓடி வந்ததுல ஒரு பள்ளத்துல விழுந்திருப்பாங்க. அது சின்னதாக தான் இருக்கும், சும்மா ஒரு ஒரு மீட்டருக்கு. ஆனா அதை சுத்தி முத்தி பார்க்கக்குள்ள அந்த இடத்துல ஏகப்பட்ட துணிகள் கூடவே அந்த மரக்கொம்புகள்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாமே பயங்கர ஷார்ப்பா இருக்கும். இது வரைக்கும் இங்க காணாம போன எல்லாத்தோட துணிகளும் இங்கே தான் இருக்கு. துணி மட்டும் இல்லை, அவங்க கூட்டிட்டு வந்த அந்த நாயோட காலருமே அதே இடத்துல தான் இருக்கு. ரைட்டு அப்படின்னா இந்த இடத்துல தான் அந்த சோஃபியாவை புதைச்சிருந்திருப்பாங்க. அந்த சோஃபியாவை புதைச்ச இடம் தான் அப்படின்னு இவங்களுக்கு புரிய வரவே சடனாக அவங்க கூட இருந்த அந்த ஒரு நபரோட கண் அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக மாறுறது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரமாக தப்பிச்சு வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்தவரு எப்படி இனிமேல் போக முடியாது, வாய்ப்பே இல்லை, எல்லாருமே சாக தான் போகிறோம், தப்பிக்கவே முடியாது, அவ அவ நம்ம பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டே இருக்கிறா, அவ இங்கே தான் இருக்கிறா, அவ எப்பவுமே இங்கே தான் இருக்கிறா, ஆமா அவ இங்கே தான் இருக்கிறாங்கிற மாதிரி வேக வேகமாக தரையை போட்டு தோண்ட ஆரம்பிக்கிறானா. அண்ட் அப்போ அந்த தரையில முகமே இல்லாத ஏதோ ஒரு உருவம் அந்த ஆளை பிடிச்சி அப்படியே உள்ளே இழுத்துட்டு போக பார்த்தோன்னே அலறி அடிச்சுட்டு விக்டோரியாவும் அந்த ரிப்போர்ட்டரும் வேகமாக அங்கேருந்து ஓடி வந்துகிட்டு இருக்க தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் இடுப்பில் கயிறு கட்டி இருந்திருப்பாங்க போல. ஸோ அப்போ அந்த ரிப்போர்ட்டர் தெரியாமல் தடிக்குட்டி கீழே விழுந்தா எந்திரி எந்திரி போகணும் அப்படின்னு விக்டோரியா சொல்லிட்டே இருக்கும்போது மறுபடியும் பின்னாடியில இருந்து சத்தங்கிறத கேட்கும். விக்டோரியாவுக்கு புரிஞ்சிருச்சு, அருமை, அந்த கிழவி சொன்ன மாதிரியே இந்த இடத்துல தியாகம் பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இவளை காப்பாத்துறதுக்கு அந்த சூனியக்காரி என்ன தானே கேட்டா நான் என்னையே தியாகம் பண்றேன்னு இந்த ரிப்போர்ட்டர் கூட இருந்த அந்த ஒரு கயிறை கட் பண்ணி விட அப்படியே நம்ம விக்டோரியாவை ஏதோ ஒன்று பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு போகுது. இப்போதைக்கு அந்த ரிப்போர்ட்டர் ஃப்ரீ ஆயிடுறா. ஓகே இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு அவ இருக்கும்போது அப்போ பிளாஸ்டிக் ஒன்று கொளுத்திட்டு போயிருந்திருப்பாளா, அந்த பிளாஸ்டிக்கும் அணைஞ்சு போக சரின்னு அவ கையில வச்சிருந்திருக்க அந்த லைட்டரை கொளுத்துனா அங்க விக்டோரியா திரும்பி நிற்கிற மாதிரி தெரியும். என்னடி உயிரோட இருக்கிறியா அப்படின்ட்டு அவ பின்னாடி போய் நின்னா ஹீரோயின் திரும்பி பாக்குறா. ஆனா அவ வாயிலிருந்து அப்படியே தண்ணி வழியிற மாதிரி தெரிய அங்கேயே அந்த ரிப்போர்ட்டர் மங்கி போயிருந்திருப்பா. கட் பண்ணா ரெஸ்கியூ டீம் வந்திருப்பாங்கல்ல, அவங்க இந்த ரிப்போர்ட்டரை காப்பாத்திருந்திருக்காங்க. இருந்தாலும் பார்க்கக்கூடாததை பார்த்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இன்னும் ஆச்சரியத்துல இருந்து மீண்டு வரவே இல்லை. ஆனா இதுவே காட்டுக்குள்ள ஒரு ஷெட்டு மாதிரி இருந்துச்சுல, அந்த ஷெட்ல அந்த வைக்கோலுக்கு மத்தியில நம்ம ஹீரோயின் நம்ம விக்டோரியா இருக்கிறா. அந்த லேடியை ஒருத்தங்க இவ்வளோ நாளாக இவங்க காப்பாத்தி இருந்தாங்கல்ல, ஸோ இப்போ அந்த லேடிக்கு பதிலாக நம்ம விக்டோரியா அந்த லேடி இவ்வளோ நாள் அந்த காட்டுக்குள்ள என்ன பூஜைகள்லாம் பண்ணுச்சோ அதை பண்ண போறாங்கிற மாதிரி காமிச்சு அங்கேயே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க.
எனிவேஸ் மக்களே, கொஞ்சம் கன்ஃபியூசிங்கான ஒரு படம் தான். பட் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவித்து விடுங்கள். ப்ளஸ் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thank you.